இந்த ஒரு ட்ரிங்கை காலையில குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க, உங்க உடம்புல தங்கி இருக்க எல்லா கெட்ட கொழுப்புமே கரைஞ்சு சீக்கிரமா ஸ்லிம் ஆயிருவீங்க. வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாம முடி ரொம்ப கொட்டுதுன்னு கவலைப்படுறவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட் ட்ரிங்க். இந்த சூப்பர் ட்ரிங்க் பண்றதுக்கு அதிக மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச முருங்கை இலையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி ரெண்டு மூணு நாள் வெயில் படாம நிழலையே காய வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியமான கருவேப்பிலையும் காய வச்சு லேசாக வறுத்தெடுத்துக்கோங்க. இன்னும் உங்கள் வெயிட் லாஸை ஃபாஸ்ட்டாக பூஸ்ட் பண்ணுறதுக்கு பட்டை, மிளகு, சுக்கையும் நல்லா வறுத்து எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை தினமும் முக்கால் ஸ்பூன் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தேவைப்பட்ட கொஞ்சம் ஹனியும் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எல்லா ப்ராப்ளமே சால்வ் ஆயிரும். முக்கியமாக பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டெலிவரிக்கு அப்புறமா தாய்ப்பால் நல்லா சுரக்கவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ப்ராப்பராக பண்ண தெரியாதவங்க ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழில் இதே ப்ராசஸில் முருங்கைக்கீரை பொடி கிடைக்குதுங்க. இவங்க முருங்கைக்கீரையோட சத்துக்கள் எதுவுமே குறையாம இருக்கிறதுக்காக சூரிய ஒளி கூடாரத்துல தாங்க காய வைக்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியற வெப்சைட் அண்ட் WhatsAppல கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. வெப்சைட் லிங்க் செப்பரேட்டா வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க.